உடம்புல வர்றது குலதெய்வமா இஷ்ட தெய்வமா எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? என் மேலே சாமி வருது, என் மேலே குலசாமி வருது, நான் ஒரு இஷ்ட தெய்வத்தையும் நான் வணங்கி வர்றேன். இஷ்ட தெய்வமா இல்லை குலதெய்வமா எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, குலதெய்வம்ங்கிறது உடல்லையே வந்து எல்லா நேரங்கள்லையும் தங்கிரும். அப்போ இஷ்ட தெய்வம் தங்காதான் நீங்கள் கேட்கக்கூடாது. நான் முதல்ல குலதெய்வத்தை சொல்லிடுறேன், அடுத்து இஷ்ட தெய்வத்துக்கு வருவோம். குலதெய்வங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, என் மேலே பரிபூரணமாக உள்ளந்தலையிலேருந்து உச்சந்தலை வரை நின்றோம். நான் பிறக்கும்போது, அதாவது நான் வந்து பிறக்கும்போது, உணவு உண்ணும்போது, நான் போகிற இடமெல்லாம், நான் செய்கிற எல்லா செயல்பாடுகளில், சிந்தனையில் எல்லாத்துலேயும் கலந்து முழுமையாக நின்றும் குலதெய்வம். ஏன் அப்படின்னா, அந்த தெய்வத்தை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, அதனுடைய முழுமையான வாகனம் நானாக மாறிடுவேன். நான் ஒரு சாமியாடியாக இருப்பேன், நான் ஒரு அருள்வாக்கு சொல்லுவேன், நான் ஒரு மருளாடியாக இருப்பேன். அந்த தெய்வம் தேவையானதை என்கிட்ட நடக்கிற நிகழ்வுகளை என்கிட்ட சொல்லும், பேசும், என்னைய சரியான பாதையை காட்டும், வழி நடத்தி எல்லாம் செய்யும் குலதெய்வம். சரிங்க, இஷ்ட தெய்வம். இஷ்ட தெய்வம் அப்படின்னா என்கிட்ட ஒரு தெய்வம், என்கிட்ட நான் ஒரு தெய்வத்தை நான் எடுத்து வச்சு நான் வணங்கி வர்றேன். எப்படி சொல்றது அப்படின்னா, நான் ஒரு ஆலயம் கூட அந்த தெய்வத்துக்கு நான் கட்டி வச்சிருக்கேன், இல்லைன்னா நான் வீட்டில் அந்த தெய்வத்துக்கு தேவையான ஒரு விக்கிரகம் வச்சிருக்கேன், இல்லைன்னா ஒரு ஆபரணம் வச்சிருக்கேன், இல்லைன்னா ஒரு கூடை வச்சிருக்கேன், ஒரு ஒரு ஏதாவது ஒன்று அந்த தெய்வத்துக்கு தேவையான ஆயுதங்களை கூட நான் வச்சு நான் வணங்குறேன் இஷ்ட தெய்வத்துக்கு. அப்போ என் உடம்புல அந்த இஷ்ட தெய்வம் வருமா? அதாவதுங்க, இதுல ரெண்டு விஷயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இஷ்ட தெய்வம் என் உடம்புல குலசாமி வருது அப்படின்னா என்ன காரணத்துக்காக வருது? என் உடம்புல வர்றதுக்கு நோக்கம் என்ன? ஒன்று, அதனுடைய தேவையை நிறைவேற்றிக்கிறணும். இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் இந்த வாகனத்து மூலியமா நாலு மக்களுக்கு நல்லதை செய்யணும். இந்த ரெண்டு காரணம் தான், தவிர வேற எந்த காரணமும் இருக்காது. சரிங்க, குலதெய்வத்தோட தேவை என்னங்க? குலதெய்வத்தோட தேவை என்ன? குலதெய்வம் ஏன் மனுஷன் மேலே என் மேலே ஏன் வருது? காரணம் என்ன? முதல்ல அந்த தெய்வம் தேவைக்கு இல்லாம அந்த தெய்வத்தின் மூலமாக மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யணும். மனுஷன் மேல நின்னா தாங்க மனுஷன். இப்ப தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை செயல்படுத்துற அந்த ஆயுதமா நிற்கிறது அந்த சாமியாடி, அந்த மனுஷன், அந்த வாகனம். இப்ப என் மேல சாமி வருது அப்படின்னா நான் என்னைய வச்சு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணும், என்னைய வச்சு ஒரு ஆலயத்தை எழுப்போம், என்னைய வச்சு ஒரு நல்ல மக்களை கொண்டு சேர்க்கும், என்னைய வச்சு வராத மக்களை கூட வர வைக்கும், என்னைய வச்சு ஆதியில நடந்த திருவிழாக்கள், அந்த ஆதியில் நடந்த கும்பிடு, குலதெய்வம் எப்படி இருக்கணுங்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி கொடுக்க, அந்த செயல்படுத்த அதற்கு தேவை வாகனம். அதுதான் அந்த சாமியாடி.
இதே தேவை, இதே அவசியம் இஷ்ட தெய்வத்துக்கும் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா சாமி வரும், இஷ்ட தெய்வங்கள் மேலே வரும். இதே சமயம் குலதெய்வம் பேசலை, என் மேலே வர்ற குலதெய்வம் பேசலை, ஏதோ ஒரு கட்டு இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இஷ்ட தெய்வம், நான் வணங்குற இஷ்ட தெய்வம் வந்து காத்து கொடுக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை நான் வந்து என்னை அண்டி நின்று நான் வணங்கி வர்ற கொண்டு செலுத்துற இஷ்ட தெய்வத்தையும் சரி பண்றதுக்கு குலதெய்வம் வரும். உடம்புல இஷ்ட தெய்வம் வருமா கேட்டா வரும். ஆனா குலதெய்வத்திற்கு அதற்கு உரிய அந்த தேவைகள் அந்த அளவு இஷ்ட தெய்வங்களுக்கு இருக்காதுன்னு சொல்ல வரேன். சரிங்க, இஷ்ட தெய்வங்களை வச்சு உண்மையில நடக்கிறத வச்சு பேசுவோம். ஒருத்தர் இருக்காரு, அவர் குலதெய்வம் ஆதியில பேசிடுச்சு, எப்பா நீ எனக்கு ஒரு பெட்டி எடுத்து வச்சு நீ என்னை நினைச்சு நீ வணங்கு அப்படின்னு குலதெய்வம் பேசிடுச்சு. பெட்டி எடுத்து வீட்டில் வச்சு வணங்கி வர்றாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு, இடையில ஒரு இஷ்ட தெய்வம், அந்த தெய்வத்தோட தரிசனம் அவருக்கு கிடைக்குது. அந்த தெய்வத்தை கொண்டு அணைக்கணும், நீ கொண்டு அணைச்சு போகணும். அந்த இஷ்ட தெய்வத்தை அவர் என்ன பண்றாரு, வழிபட்டு வர்றாரு. அந்த தெய்வத்துக்கு தேவையான ஒரு சில ஆலயங்கள் கூட எழுப்பி அந்த தெய்வத்தை அந்த விக்கிரகமாக வச்சு அங்கே பூஜை புனஸ்காரம் கொடுத்து வர்ற மக்களை அந்த இஷ்ட தெய்வ எல்லையிலிருந்து அவர் முன்னாடி நின்று எல்லாத்தையும் காத்து நிற்கிறார். சரிங்களா? அப்ப அவர் மேல குலதெய்வம் வரலை, குலதெய்வ எல்லையில சாமி ஆடலை, ஆனா குலசாமி பேசியிருக்கு. அதனால ஒரு பெட்டி எடுத்து அந்த தெய்வத்தை நினைச்சு அவர் வணங்கி வர்றாரு. ஆனா அவர் கூட பேசுனது அந்த இடத்துல இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வத்தை அந்த இஷ்ட தெய்வத்துக்காக அர்ப்பணிச்சு அந்த ஆலயத்துல அவர் என்ன பண்றாரு, அந்த குலதெய்வத்துக்காக அந்த ஆபரண பெட்டி அவர் வச்சு வணங்கி வர்றாருல, அந்த பெட்டியையும் அந்த இஷ்ட தெய்வ ஆலயத்துல வச்சு ரெண்டுக்குமே பூஜை புனஸ்காரம் கொடுத்து கொண்டு அணைச்சு வர்றாரு. அப்ப நாம எப்படி நம்ம மேல வர்ற சாமி, அது குலதெய்வமா இருந்தாலும் இஷ்ட தெய்வமா இருந்தாலும் நாம எப்படி அந்த தெய்வத்தை நாம கொண்டணைச்சு வணங்கி வர்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் தெய்வம் நம்ம மேல பேசுறது பேசாது. சரிங்க, பதிவுக்கு வருவோம். என் மேல குலதெய்வமும் வருது, இஷ்ட தெய்வமும் வருமா அப்படின்னா வரும் வரும். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ இதில் இன்னொரு நிகழ்வை, உண்மையான நிகழ்வை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதை வந்து தெளிவாக புரியும். ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து ஆதியில் அவங்களுடைய ஒரு தெய்வம் இஷ்ட தெய்வமாக வந்து நிற்கிது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த தெய்வத்தை, இந்த தெய்வம் வந்துருச்சே, இது நம்ம தெய்வம் தான், நம்மளை அண்டி வந்துருச்சு அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு தேவையான ஒரு விளக்கு பொருத்தி அந்த அம்மா சாமி கும்பிட்டு வர்றாங்க. இடையில இன்னொரு மக்க தேடி வர்றாங்க. ஏம்மா இது எங்கள் சாமி, எங்கள் சாமியை நீங்கள் எப்படிம்மா எடுத்து வச்சு நீங்கள் வணங்கலாம் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. எப்பா எனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த தெய்வம் என்னை வந்து தேடி நின்றுச்சு, நீ என்னை எடுத்து வணங்குன்னு சொல்லிச்சு, அதனால நான் வணங்கினேன். ஆனால் நானா எதுவும் செய்யலப்பா, சாமி தான் என்கிட்ட வந்து நின்றுச்சு, நீங்கள் என்ன செஞ்சீங்களோ என்ன குறைபாடு இருக்கோ தெரியலப்பா அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், ஆனால் நாங்கள் ஏதாவது ஒரு குறைபாடு எங்கள் பக்கம் இருக்கலாமா, ஆனால் அந்த தெய்வத்தை நாங்கள் வணங்கி நாங்கள் இப்போ வரைக்கும் நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு தெரியாது, அதனால் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் நாங்கள் தாங்கம்மா, அதனால் அந்த சாமி எங்கிட்ட இருக்கதான முறை அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணுது, அந்த இஷ்ட தெய்வத்திட்ட ஒரு கேள்வி வைக்குது. தாயே நீ வந்த இது ஒரு குடிசையா இருக்கு, பெரிய மாட மாளிகை கூட இல்லை, ஒரு குடிசையில நீ இடம் கேட்டு நீ வந்த, உனக்காக நான் ஒரு விளக்க போட்டு நான் சாப்பிட்றதுல இருக்கிற கஞ்சியை கூட உனக்கு ஊற்றி நான் இப்போ வரைக்கும் வழிபட்டு வந்தேன், ஆனால் உனக்கு பாத்தியப்பட்ட மக்க வந்திருக்கப்பா, அவங்க கேட்குறாங்க, இப்போ நான் என்ன பண்ணேன் நீயே பதில் சொல்லு அப்படின்னு அந்த சாமிகிட்ட அந்த அம்மா கேட்குது. அதுக்கு அந்த தெய்வம் சொல்லுது, நீ என்னைய நான் மன உளமாட்டத்தோடு நான் இந்த இடத்துல வரும்போது நீ என்னைய கொண்டு அணைச்சி இப்போ வரைக்கும் நீ வந்து நீ என்னைய வணங்கி வந்த, நீ எப்பையும் நீ எனக்கு ஒரு புள்ள மாதிரி நீ இப்ப எப்பையும் காலத்துக்கு நீ இருப்ப, இப்ப நான் போறேன், ஆனால் ஒரு கால நேரம் வரும்போது நான் வருவேன் அப்படின்னு வாக்கு சொல்லி அந்த இஷ்ட தெய்வம் அவங்கள விட்டு அவங்க கூட போகுது. அதாவதுங்க இஷ்ட தெய்வம் குல தெய்வம்ங்கிறது குல மக்களுக்கு பாத்தியப்பட்டது, அதற்கு உரிய மக்களுக்கு மட்டும்தான் உரிமைப்பட்டது. ஆனால் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நமக்கு முன்னாடி யாருக்கிட்டேயோ அந்த தெய்வம் பேசியிருக்கு, யாரோ அந்த தெய்வத்தை பராமரிச்சிருக்காங்க, யாரோ அந்த தெய்வத்தை சரியா பராமரிக்காம வணங்காம கோபக்குறியில ஏதாவது ஒரு குற்றம் குறையில அந்த தெய்வம் வருது அப்படின்னா அந்த தெய்வம் தான் பெரும்பாலான இடங்கள்ல இஷ்ட தெய்வமா இருக்கும். அது போன்ற தெய்வங்களை நாம குலதெய்வங்களுக்கு மேலாக நாம வணங்கணும். குலதெய்வங்களுக்கு நான் இல்லைன்னா என் அண்ணன், என் பங்காளி, என் தம்பி, என் தாத்தன் பாட்டன், என் பேரன் பேத்தி பிள்ளைய அப்படி நிறைய இருப்பாங்க. ஆனால் இஷ்ட தெய்வத்துக்கு அந்த ஒரு ஆள் தான் இருப்பார். அவங்க அந்த தெய்வத்தை அவங்கள விட்டா வேற ஆள் இல்லை. அவங்க அந்த தெய்வத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்டிப்பா வரும், உடல்ல வரும், காத்து நிற்கும். குலதெய்வத்துக்கு ஒன்றுனா காத்து நிற்கும், இஷ்ட தெய்வத்துக்கு ஒன்றுனா காத்து. தெய்வங்களுக்குள்ள மனுஷனுக்குள்ளதாங்க போட்டி பொறாம பெருசு அது பணம் பலம் எல்லாம் இருக்கும், சூது எல்லாம் ஒரு சில இடத்துல இருக்கும். ஏன்னா எல்லா மனிதர்களும் அப்படி இல்லை. உண்மையான தூய்மையான வடிகட்டிய உள்ளத்தோடு இருக்கிற எண்ணற்ற கோடிக்கணக்கான அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு கள்ளங்கபடத்தை வச்சுக்கிட்டு பழகுவாங்க. ஆமா, ஆனா இந்த இடத்துல குலதெய்வம் உடலில் வர்றது குலதெய்வமா இஷ்ட தெய்வமா அப்படின்னு கேட்டா குலதெய்வம் கூட என் காலத்துக்கு அப்புறம் சாமி மாறிடுங்க. ஆனால் இஷ்ட தெய்வம் என் காலத்து வரைக்கும் என் கூட்டையே இருக்கும். என் காலத்துக்கு அப்புறம் நான் வந்து சரியா இன்னொருத்தவங்களை நான் நியமிக்கலை அப்படின்னா அந்த தெய்வத்தை பராமரிக்க ஆள்லாம் போயிடுவாங்க. அதனால நாம் வணங்குற இஷ்ட தெய்வங்களை நாம் வணங்குறது முக்கியம் இல்லை, அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு செலுத்துகிறோம், நாம் வணங்குற மாதிரி அந்த தெய்வத்தை, அந்த இஷ்ட தெய்வத்தை யார் வணங்கி போறாங்கிறத யோசிச்சு அதற்குரிய பாதைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால இஷ்ட தெய்வம் குலதெய்வங்கிறது வழக்கை இடக்கை மாதிரி பரிபூரணமாக வரும், நம்மளை காத்து நிற்கும், நமக்கு ஒரு பலம் கூடின மாதிரி, தெம்பு கூடின மாதிரி. அதனால அதை அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு என்னப்பா என் குலசாமியான என் இஷ்ட தெய்வம் இருக்கப்பா, என் இஷ்ட தெய்வம் வந்து என்னை காலத்துக்கும் காக்கும், காத்திருக்குங்க. குலதெய்வமே வந்து ஒரு சில நேரங்கள் பேசாமல் இருக்கிற தருணங்கள்ல இஷ்ட தெய்வம் வந்து காத்திருக்கு. புகுந்த வீட்டு தெய்வம் காக்கலனாலும் பிறந்த வீட்டு தெய்வம் காத்திருக்குங்க. அது மாதிரி தான் இஷ்ட தெய்வமா. அப்ப புகுந்த வீட்டு தெய்வம் பேசலை அப்படின்னா பிறந்த வீட்டு தெய்வம் வந்து பேசும். பிறந்த வீட்டு தெய்வத்துக்கு புகுந்த வீட்டு தெய்வம் போய் காத்து நிற்கும். இதெல்லாம் நடந்திருக்கு, உண்மை, நிதர்சனமான உண்மை, வாழ்க்கையில நடக்கிறதான். அதற்கு சமமானதான் இஷ்ட தெய்வம். அதனால குலதெய்வத்துக்கு எண்ணற்ற கரங்கள் இருந்தாலும் இஷ்ட தெய்வத்துக்கு எண்ணற்ற கரங்களை உருவாக்குறதுல தான் அந்த தெய்வத்தை நாம கொண்டு செலுத்துற அந்த அன்பர்களுக்கும் அந்த சாமியாடிகளுக்கும் அந்த அருளாளர்களுக்கும் இந்த பதிவின் மூலியமா நான் வலியுறுத்தி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.